மார்கழி மூன்றாம் நாள் திருப்பாவை பாசுரம்-மூணு. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றிநீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும் மாரி பெய்து ஓங்கு பெருஞ் செந்நெல் ஊடு கயலுகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலைபற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இதன் பொருள், ஓரடியால் பூவுலகையும் ஈரடியால் வானுலகையும் மூவடியால் மகாபலி சக்கரவர்த்திக்கு மோட்சத்தையும் கொடுத்து அருளிய உலகளந்த பெருமாளின் புகழ்பாடி விரதம் இருந்து வழிபட்டால் மாதந்தோறும் தீமை இல்லாத மூன்று மழை பெய்யும். அதனால் செந்நெல் அதிகமாக விளையும். அவற்றின் இடையே மீன்கள் துள்ளி விளையாடும். குவளை மலரில் வண்டுகள் தேன் உண்ட களைப்பில் மயங்கி துயில் கொண்டிருக்கும். பசுக்கள் பால் குடங்களை நிரப்பும். வளமிக்க பசுக்களும் நீங்காத பெரும் செல்வமும் நிறைந்து பல நன்மைகள் பெருகும்.